பேராசிரியர் ஆர். வேதநாயகி அவர்கள் காதல் பாடல்களே டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் விஞ்சு புகழ் பெற காரணம் என வாதிட்டார்.
அகர முதல எழுத்தெல்லாம் என அறிய வைத்து, ஆதி பகவன் என உரை வைத்து, காய் தந்து கனி தந்து தேன் தந்து தேனின் சுவை தந்து நாதந்து பேச வைத்த முத்தான தமிழுக்கு எனது முதற்கோடி வணக்கங்கள் பல. டிஎம்எஸ் ஐயா அவர்களுடைய பாடலுக்கும் அவருடைய பேருக்கும் புகழுக்கும் விஞ்சி நிற்பது அவருடைய தத்துவ பாடல்களா அல்லது காதல் பாடல்களா? நடுவர் அவர்களே, காமெடி ஆக்கிய காதலை இன்றைக்கு காலம் கடந்து உணர்வாக பேசப்பட்ட மொழி எது என்று சொன்னால் அதுதான் காதல் மொழி என்று டிஎம்எஸ் ஐயா அவனுடைய அழகான குரலால் இந்த உலகிற்கே தெரியப்படுத்திருக்கிறார் என்று சொன்னால் யோசித்து பார்க்கிறீங்களே. அழகா சொன்னாரே, உலகமெங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் மொழி, ஓசையின்றி பேசும் மொழி, உருவமில்லா தேவன் மொழி என்று சொல்லியிருக்கார் என்று சொன்னால் இதை விட காதலை யாராலங்க அழகா சொல்ல முடியும்? இன்னைக்கு யோசித்து பாருங்க, வந்து சொல்றாங்க, அடேங்க அப்பா, உலகத்திலேயே தத்துவம் தான் உயர்ந்த தத்துவம், உயர்ந்த விஷயம் அப்படின்றாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, கோயில் இல்லாத ஊர்ல கூட குடியிருக்கலாம் நடுவர் அவர்களே, ஆனால் காதல் இல்லாத ஊர்ல எவனுமே குடியிருக்க மாட்டான் நடுவர் அவர்களே. இன்னைக்கு டிஎம்எஸ் ஐயாவினுடைய குரல் எம்ஜிஆரை எப்படி தெரியுமா பண்ணுச்சு? எழுச்சியாக மாற்றியதுங்க. சிவாஜியை எப்படி தெரியுமா மாற்றுச்சு? அவரை நெகிழ்ச்சியாக மாற்றியது. மக்களுடைய மனங்களை எல்லாம் மகிழ்ச்சியாக்கியது எது என்று சொன்னால் அதுதான் நம்ம டிஎம்எஸ் ஐயாவினுடைய காதல் வரி பாடல்கள் என்று சொன்னால் இதை விட பெரிய விஷயம் என்னங்க இருக்குது? காதல்ல தோல்வி அடைந்தால் கூட அதை சுகமாக சொல்வதுதான் எங்களுடைய டிஎம்எஸ் ஐயாவினுடைய மிகப்பெரிய மகத்துவமுங்க. அழகா ஒரு பாடலை சொன்னாருங்க, என்ன தெரியுங்களாங்க? அருமையா சொன்னாரு பாருங்க. எது தெரியுமா காதலு? காதல் என்பது எப்படி தெரியுமா இருக்கணும்? சொல்லாமல் தெரிய வேண்டும், சொல்லவும் தனிமை வேண்டும், கஞ்சாடை புரிய வேண்டும், யாரும் காணாமல் சிரிக்க வேண்டும் என்று சொன்னார்களேவா. அந்த சந்தோஷத்தை உணரணும் நடுவர் அவர்களே. காதல்ல பிரேக்கப் ஆனா கூட எவ்வளவு அழகா அதை சொல்லியிருக்காரு தெரியுங்களாங்க. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா சொல்லுவாருங்க. காதலை கூட சொர்க்கமாகவும் நினைக்க முடியும், நரகமாகவும் நினைக்க முடியும் என்று இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டிய பெருமை நம்முடைய டிஎம்எஸ் ஐயாக்குலங்க இருந்துச்சு. காதலே அருகிலே இருந்து கொண்டு அணைத்து கொண்டு வாழ்வதல்ல காதல், தூரத்திலே இருந்தால் கூட நினைத்து கொண்டு வாழ்வதுதான் காதல் என்பதை டிஎம்எஸ் ஐயாவுடைய பாடல் வரிகளை இரவிலே போட்டு கேட்டால் அது நமக்கு ரொம்ப அழகா தெரியும் நடுவர் அவர்களே. அதனாலதான் ரொம்ப அழகா ஒரு வரியில சொல்லுவாரு, ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக என்று எழுதியிருக்கிறாருங்க ஐயா. யோசித்து பாருங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நீ காதலியா இன்னைக்கு இருக்கிற, நாளைக்கு நீ எப்படி இருக்கணும், அடுத்து நீ எப்படி இருக்கணும், காலமெல்லாம் நான் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்க்கையினுடைய காதல் சாராம்சத்தை நாலே வரியில கொடுத்தாருங்க. எவ்வளவு அழகா சொன்னார் தெரியுங்களா? நேற்றைய பொழுது கண்ணோடு, நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுது உன்னோடு, நிழலாய் நடப்பேன் உன்னோடு என்று எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை விட பெரிய விஷயம் என்ன இருக்குங்க? நான் நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேங்க. நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா என்ன இருக்குங்க ஐயா? என்ன மேடம்? நான் உயிரோடு இருக்கிறேன், அப்படித்தானங்க? நான் உயிரோடு இருக்கிறேன் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என்னுடைய உயிர் அவர்கிட்ட தான் இருக்குதுன்றது எனக்கு மட்டும்தாங்க தெரியும்.
ஆஹா, அருமை அருமை.
அதுதாங்க காதலு. அது தெரியாம வந்து இங்க நீங்க பேசிட்டு இருக்க கூடாது. ஒயிட் பெட்ரோல் இல்லாம இன்னைக்கு வானத்துல பறக்க முடியும்னு சொன்னா அது காதலால மட்டும்தானங்க முடியும்.
ம்.
அதை மாத்தி யாரால சொல்ல முடியும்? அதனாலதான் அழகா டிஎம்எஸ் அழகா ஒரு இடத்துல சொல்லுவாரு, நான் யார் தெரியுமா? காவிய தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், மானிட ஜாதியில் நான் தனி மனிதன், நான் எல்லோரையும் படைப்பதனால் என் பேர் இறைவன் சொல்லிட்டு கடைசியா டிஎம்எஸ் ஐயா பாடி இருப்பார். என்ன தெரியுமா? நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் என் குரலுக்கு மரணம் இல்லை என்று சொல்லி இருக்கார் என்று சொன்னார்.
ஆஹா.
இதுதான் காதல் பாடல்களையே மிகப்பெரிய விஞ்சிய பாடல்களா இருக்கு நடுவர் அவர்களே. உலக அழகி நீ இல்லை என்றாலும் கூட எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, ஆனால் நீதானடி நீ என் உலக அழகியே என்று நினைத்து கொண்டு வாழுகின்ற காதலர்களுக்கெல்லாம் டிஎம்எஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அழகான நினைவுகளோடு பகிர்ந்திருக்கிறார் என்று சொன்னார். டிஎம்எஸ் ஐயாவினுடைய விஞ்சிய புகழுக்கு காரணம் அவர் தத்துவ பாடல்களை விட காதல் பாடல்களே என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.